இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் பிரபஞ்சபீடம் பிரபஞ்சானந்தா தெய்வசிகாமணி சுவாமிகள் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, தமிழக வரலாற்றில் ஆன்மீக அரசியலுக்கான உயர்ந்த சிந்தனைக்கு தடம் பதித்த தெய்வீக திருமகனார் தேவர் பெருமான் அவர்களினுடைய குருபூஜையிலே கலந்து கொள்வதற்கான வாய்ப்பை நாம் பெற்றதை பெரும் பாக்கியமாக கருதுகிறோம். தமிழக தேவர் முன்னணியினுடைய தலைவர், மதிப்பிற்குரிய நிறுவன தலைவர் சிவமணி தேவர் அவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும் என்கிற அன்பு வேண்டுகோளை முன்வைத்தார்கள். அவர்களிடத்திலே நாம் தெரிவித்தோம், இந்த விழாவானது, இந்த விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய ஏராளமான மக்களினுடைய உணர்வுகளுக்கு உரமூட்டக்கூடிய வகையில் ஒரு ஆக்கபூர்வமான நிகழ்வாக நடத்துவது பொருத்தமாக இருக்கும். அதை நீங்கள் நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை அவர்களிடத்திலே முன்வைத்தோம். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு இந்த குருபூஜை விழாவை கட்சிகள் கடந்து, இனங்கள் கடந்து, சாதிகள் கடந்து, மதங்கள் கடந்து ஆன்மீக விழாவாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக பீடாதிபதிகள், மடாதிபதிகள், ஆதீனங்கள், அருளாளர்கள், சன்னிதானங்கள், துறவிகள், சன்னியாசிகள், சாதுக்கள், இப்படி ஆன்மீகமான அனைத்து அருளாளர்களையும் அங்கே பங்கு கொள்வதற்கான முயற்சி மேற்கொண்டு சிவமணி தேவர் அவர்கள், தமிழக தேவர் முன்னணி இந்த விழாவை ஒரு ஆன்மீக விழாவாக நடத்தியது மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும். தேவர் அவர்களினுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கொள்கைகளையும் லட்சியங்களையும் நிறைவேற்றுவதற்கு சங்கல்பம் கொள்ளுகிற வகையில் அங்கே மகா வேள்வி நடத்தப்பட்டது. வேல் பூஜைகள் நடத்தப்பட்டு ஆன்மீகத்தினுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் சிறப்பாக நிறைவேற்றி வைத்தார்கள். இந்த மகா விழாவில், நிகழ்வில், குரு பூஜையில், தேவர் ஜெயந்தியில் பங்கேற்கக்கூடிய லட்சோப லட்ச மக்கள் எல்லோரும் பங்கேற்று அவர்களுக்கும் தேவர் அவர்களினுடைய ஆன்மீக உணர்வுகளை, அந்த அறம் சார்ந்த அரசியலினுடைய வழிகாட்டுதலை கொண்டு சேர்ப்பதற்கான மக்கள் சங்கமிக்கக்கூடிய நிகழ்வை நிகழ்த்த முடியாதது ஒரு குறைபாடாக இருந்தாலும் இந்த விழா மிக சிறப்பாக நடைபெற்றதிலே நாம் மகிழ்ச்சி கொள்ளுகிறோம். அதே சமயத்தில் இந்த விழாவிலே கலந்து கொள்வதற்காக சென்ற நமக்கு ஏற்பட்ட அனுபவம், அந்த மகத்தான மனிதனுக்கு, தேவர் திருமகனாருக்கு இந்த குருபூஜையில், இந்த ஜெயந்தி விழாவில் அவரை அவமானப்படுத்தக்கூடிய வகையில் நடந்தேறியிருக்கக்கூடிய காட்சிகள், கட்சிகள் நிகழ்த்தி இருக்கக்கூடிய அசிங்கங்கள் எல்லாம் வருத்தத்தை தரக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. இத்தகைய நிகழ்வுகள் வருங்காலத்தில் நிகழாமல் இருக்க வேண்டும். நம்முடைய சமுதாயம் அறம் சார்ந்ததாக, அறம் சார்ந்த மனிதர்களினுடைய புகழை, வழிகாட்டுதலை பெறுவதற்கான நிகழ்வுகளாக நாம் தொடர வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அங்கே நேரடியாக நாம் அந்த நிகழ்விலே பெற்ற அனுபவங்களை உங்களோடு நாம் பகிர்ந்து கொள்ளுகிறோம். நீங்களும் பாருங்கள். அந்த நேரடியான நிகழ்ச்சிகள் சிலவற்றை நீங்களும் இங்கே பாருங்கள். உங்களுடைய உணர்வுகளில் உன்னதமான மலர்ச்சிக்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது அங்கே நடைபெற்ற அந்த நிகழ்வினுடைய சில சம்பவங்களை இங்கே நீங்கள் பார்ப்பதற்கு நாம் சமர்ப்பிக்கிறோம். கமுதி பசும்பொன் தேவர் திருமகனார் அவர்களினுடைய நினைவிடத்தை நோக்கி செல்லக்கூடிய அனைத்து பாதைகளிலும் இப்படித்தான் கொடிகள் வரிசை கட்டி கட்டப்பட்டிருக்கின்றன. வானுயர கொடிகள் கட்டி இப்படி ஆர்ப்பரிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் இதை எதற்காக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் சிந்திக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. பாரத தேசத்தினுடைய வரலாற்றில் விடுதலை போராட்டத்தினுடைய சிம்ம சொப்பனமாக விளங்கிய தலைவர் Muthuramalinga Devar அவர்கள். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களோடு துணை நின்று பாரத தேசத்தினுடைய விடுதலைக்காக அர்ப்பணித்துக் கொண்ட அற்புதமான தலைவர். சாதிகள் இல்லாத சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக உணர்வுபூர்வமாக செயலாற்றிய ஒப்புயர்வற்ற தலைவர். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் அனைத்து சாதியினரும் தாழ்த்தப்பட்டவர்களும் வணங்குவதற்கான வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அதை துணை நின்று வெற்றிகரமாக செயலாற்றி காட்டிய உண்மையான ஆன்மீகத்தினுடைய அற்புதமாக விளங்கியவர் தேவர் பெருமகனார் அவர்கள். சாதி சமயங்களற்ற ஒப்புயர்வற்ற சமுதாய சமத்துவ சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், அமைதி உலகம் மலரச் செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டு தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்காக அர்ப்பணித்து தியாகம் செய்த உண்மையான ஆன்மீக அரசியலை உலகுக்கு அறைகூவல் விடுத்து தெரிவித்த தலைவர் தேவர் திருமகனார் அவர்கள். தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக போற்றப்பட வேண்டும். ஆன்மீகமும் அரசியலும் ஒன்று. அந்த ஆன்மீக அரசியலை நிலைநாட்டுவதன் மூலமாகத்தான் மக்களுக்கான உண்மையான தொண்டினை, செயல்பாட்டினை நிலைநிறுத்த முடியும் என்று அறைகூவல் விடுத்து இந்த உலகுக்கு அறிவித்த ஆன்மீக அரசியல் தலைவர் தேவர் பெருமகனார் அவர்கள். இங்கே கொடிகட்டி இருக்கிறவர்கள், கொடிகட்டி கொண்டு கொண்டாடக்கூடியவர்கள் எல்லாம் இப்படிப்பட்ட தேவர் பெருமகனாரின் அவர்களினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்களாக கொடிகட்டி இருக்கிறார்களா? அவர்களுடைய லட்சியங்களையும் எண்ணங்களையும் கருத்துக்களையும் நிறைவேற்றுவதற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொள்வதனுடைய அடையாளமாக கொடிகட்டி இருக்கிறார்களா? தேவர் அவர்களினுடைய லட்சியங்களையும் கொள்கைகளையும் ஏற்றுக்கொண்டதனுடைய அடையாளமாகத்தான் இதை செய்திருக்கிறார்களா என்பதை கொடிகட்டி கொண்டாடக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் பகிரங்கப்படுத்த வேண்டிய கடமையிலே இருக்கிறார்கள். தேவர் அவர்களை தெய்வமாக கருதி அணிவகுத்து வரக்கூடிய ஆயிரம் ஆயிரம் லட்சம் லட்சம் பக்தர்களை, அந்த இளைஞர்களை, இளம் பெண்களை, தாய்மார்களை தேவர் பெருமகனாரை தங்களுடைய இறைவனாகவே எண்ணி வாழ்வினுடைய அனைத்து சகல அம்சங்களிலும் உணர்வுகளில் பகிர்ந்து கொள்ளக்கூடிய யதார்த்தமான இந்த மக்களின் உணர்வுகளை இந்த அரசியல் கட்சிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கான ஒரு முயற்சி தானே இது. நாங்களும் தேவருக்கு நெருக்கமானவர்கள், நாங்களும் தேவரை வணங்குகிறோம், நாங்களும் தேவருக்கு மரியாதை செய்கிறோம், நாங்களும் தேவருக்கு அணுக்கமாக இருக்கிறோம் என்பதாக காட்டிக்கொண்டு இந்த யதார்த்தமான மக்களினுடைய உணர்வுகளை தங்களுக்கு சாதகமாக்கி அரசியல் அறுவடை செய்வதற்கான முயற்சிதான் இது என்பது அப்பட்டமான உண்மையாக இருக்கிறது.
தேவர் பெருமான் அவர்கள் இந்த கட்சிகளினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவராக இருந்தாரா? இந்த கட்சிகளை எல்லாம் அங்கீகரிக்கக்கூடியவராக இருந்தாரா? அவருடைய கொள்கைகளுக்கும் லட்சியங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத இந்த அரசியல் கட்சிகள் செய்யக்கூடிய இந்த அலப்பறைகள் தேவர் பெருமகனாரை அசிங்கப்படுத்துகிற, அவமானப்படுத்துகிற செயல் என்பதை உண்மையை அறிந்தவர்கள் உணர்ந்து மனம் வெதும்பி நிற்கிறார்கள். இந்த நிலைமைகளிலே இருந்து மாற்றம் வர வேண்டும். இப்படிப்பட்ட அவலங்கள் நிகழ்த்துவதை அரசியல் கட்சிகள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். தேவர் பெருமகனார் அவர்களை சாதிகள் கடந்து, சமயங்கள் கடந்து, கட்சிகள் கடந்த மக்களின் தலைவராக, மக்களின் இறைவராக, மக்களின் கடவுளாக போற்றக்கூடிய நிலைமையை களங்கப்படுத்தாமல் செயல்படுத்த வேண்டியது, செயலாற்ற வேண்டியது அனைத்து அரசியல் கட்சிகளினுடைய கடமை, அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களினுடைய பொறுப்பு என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவர் அவர்களுக்காக பால் குடம் எடுத்து, காவடி எடுத்து, தீப்பந்தங்கள் ஏந்தி, ஜோதிகளை கொண்டு வந்து மொட்டையடித்து காணிக்கை செய்து, காணிக்கை செலுத்தி தேவர் திருமகனாரை இறைவனாக எண்ணி அவருடைய திருவடிகளிலே அர்ப்பணித்துக் கொள்ளுகிற ஏதும் அறியாத இந்த மக்கள் சமுதாயத்தை ஏமாற்றுகிற துரோகச் செயலை செய்கிறவர்கள் அவர்கள் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதை இந்த சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே மக்களுக்கு தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு தியாகம் செய்கின்றவர்களைத்தான் ஆதரிப்போம். அவர்கள்தான் உண்மையான ஆன்மீக அரசியலினுடைய அடையாளங்கள் என்பதை இந்த இளைய சமுதாயம் புரிந்து கொள்ளுவதற்கு இவர்கள் வழிகாட்டுகிறார்களா? தேவரை கடவுளாக எண்ணி அணிவகுத்து வரக்கூடிய இந்த இளம் பெண்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் ஜோதி கொண்டு வரக்கூடிய அந்த உயர்ந்த உணர்வுகளோடு பரிணமிக்கக்கூடிய இந்த இளைய சமுதாயத்திற்கு இவர்களெல்லாம் என்ன வழிகாட்டுகிறார்கள்? இவர்களுடைய உணர்வுகளையும் இவர்களினுடைய தேவருக்கான அந்த பேர் அன்பினையும் தங்கள் வசப்படுத்திக் கொண்டு ஆதாயம் தேட வேண்டும் என்கிற இந்த அவலம் தடுக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். ஒரு காலகட்டங்களில் சாதியினுடைய அடையாளமாக தேவர் அவர்களினுடைய ஜெயந்தியும் குருபூஜை விழாவும் கொண்டாடுவது என்பது அதிர்வலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்து அவைகள் மாறி இன்றைக்கு மக்கள் கொண்டாடக்கூடிய, இளைஞர்கள் கொண்டாடி வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாக தொடர்வதற்கான சூழ்நிலைகள் அது வெற்றிகரமாக நிகழ்ந்து வரக்கூடிய இந்த நிலையில் அரசியல் கட்சிகள் அரசியல் அடையாளங்களை இங்கே அரசியல் சாயங்களை பூசி தேவர் பெருமகனாரினுடைய திருவிழாவை அரசியல் திருவிழாவாக, அரசியல் நிகழ்வாக, அரசியல் கூட்டணிகள் பேசுகிற சங்கமமாக இவைகளையெல்லாம் நடைமுறைப்படுத்தி வருவது என்பது தேவர் பெருமான் அவர்களுக்கு ஏற்படுத்துகிற இழுக்கு, அவரை அவமானப்படுத்துகிற செயல். இப்படிப்பட்டவர்களை இந்த இளைய சமுதாயம், யதார்த்தமான மக்கள் உண்மைகளை உணர்ந்து கொண்டு அவர்களை தண்டிக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். தேவர் பெருமகனாராக இருந்தாலும் சரி, இமானுவேல் சேகரன், தீரன் சின்னமலை, வஉசி போன்ற எந்த தலைவர்களாக இருந்தாலும் அவர்களையெல்லாம் சாதியினுடைய அடையாளங்களுக்குள்ளே முடக்கி போடாதீர்கள். இவர்களையெல்லாம் கட்சியை அடையாளப்படுத்தி களங்கப்படுத்தாதீர்கள். ஜோதி ஏந்தி ஜோதி கொண்டு வந்து கொண்டாடக்கூடிய இளைய சமுதாயத்தினுடைய உணர்வுகளை, அந்த ஆன்மீக உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு நல்லுணர்வு ஊட்டுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அனைத்து மக்களும் அன்பும் கருணையுமாக மக்களுக்கு தூய்மையான தொண்டும் சேவையும் செய்வதுதான் அரசியல். அறம் சார்ந்த அரசியலும் அருள் சார்ந்த அரசியலையும் அரசுகளையும் உருவாக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதனின் கடமையாக இருக்கிறது, அறமாக இருக்கிறது என்பதை நிலைநாட்டிய தேவர் பெருமகனார் அவர்களினுடைய கொள்கைகளை, லட்சியங்களை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள். இங்கே லட்சோப லட்ச மக்கள் வந்து வழிபடக்கூடிய இந்த சூழலில் அவர்களெல்லாம் அமைதியாக தேவர் பெருமகனார் அவர்களை வழிபடுவதற்கான சூழலை உருவாக்குங்கள். இதை நெறிமுறைப்படுத்தி நடைமுறைப்படுத்த முடியாத நிர்வாகங்கள் தவிர்க்கப்பட வேண்டியது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து மக்களும் இது மக்கள் விழாவாக சாதிகள் கடந்து அரசியல் கடந்து அனைத்து மக்களும் பங்கேற்று கொண்டாடக்கூடிய ஆன்மீக விழாவாக தேவரை தெய்வமாக இறைவனாக கொண்டாடக்கூடிய மக்களினுடைய யதார்த்த உணர்வுகளை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு அந்த புனிதத்தை போதிக்கின்ற விழாவாக கொண்டாடுவதற்கு அரசுகள் ஆவண செய்ய வேண்டும். அதை நிறைவேற்றுவது அரசினுடைய கடமை, சமுதாயத்திலே இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களினுடைய பொறுப்பு என்பதை உணர்ந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். வருங்காலங்களில் அரசியல் கொடிகள் கட்டுவதை முற்றாக தவிர்க்க வேண்டும். எந்தவித இடையூறுகளும் இல்லாமல், எந்த அடையாளங்களும் இல்லாமல் தேவரை இறைவனாக கொண்டாடக்கூடியவர்கள், வணங்கக்கூடியவர்கள் அனைவரும் எந்த சாதியை சார்ந்தவர்களாக, மதத்தை சார்ந்தவர்களாக, எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு தேவர் பெருமான் அவர்கள் இறைவனாக, கடவுளாக நீங்கள் வணங்குகிறீர்கள், மதிக்கிறீர்கள் என்று சொன்னால் மக்களோடு மக்களாக வந்து வழிபாடு செய்யுங்கள். தேவர் பெருமானினுடைய நிகழ்வானது ஆன்மீக நிகழ்வாக, அறம் சார்ந்த நிகழ்வாக, அனைத்து மக்களும் ஆன்மீக அரசியலை கொண்டாடுகிற நிகழ்வாக நிறைவேற்றுவதற்கு அனைத்து மக்களும் துணை நிற்க வேண்டும் என்பதே நம்முடைய.